Hello friends, welcome to our channel chickku line. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கண வகை சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இலக்கண வகை சொற்கள் வந்து ஒரு நாலு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதுதான் வந்து இப்போ பெயர்ச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தாலும் வாங்க. இப்போ பெயர்ச்சொல் அப்படின்னா ஒரு பெயரை குறிக்கும் சொல் வந்து பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். அது எடுத்துக்காட்டு என்னென்னா கண், இலை, ஒரு ஒரு ஆளோட பெயராக கூட இருக்கலாம். அது வந்து இதை வந்து நம்ம பெயர்ச்சொல்னு சொல்கிறோம். இப்போ வினைச்சொல் அப்படின்னா ஒரு வினையை குறிக்கும், அதாவது ஒரு செயலை குறிக்கிற செயல், நம்ம செய்கிற செயல், படித்தல், எழுதுதல், இந்த மாதிரி நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அது எல்லாத்தையும் குறிக்கிற சொல் வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இடைச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில வர சொற்கள் வந்து நம்ம இடைச்சொல்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு வந்து உம் மற்று ஐ, அதாவது அதை இதை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுவும் இதுவும் இப்படிலாம் சொல்கிறோம்ல, அதுதான். இப்போ வந்து உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா என்னன்னா பெயர் சொல்லால் பெயர் சொல் வினைச்சொல்லை விட்டு நீங்காது செய்யுளுக்கே உரிமை பெற்று வருவது. அதாவது பெயர்ச்சொல் வினைச்சொல் இது ரெண்டையும் வந்து ஒரு மிகுதிப்படுத்தி காட்டுறது காட்டுறது தான் வந்து உரிச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எடுத்துக்காட்டு வந்து சாலை அப்படின்னா சாலச் சிறந்த, மா அப்படின்னா மாநகர் அப்படின்னு சொல்கிறோம். மா அப்படிங்கிறதுக்கோட மீனிங் என்னன்னா பெரிய.